என்னுடைய நேம் செல்லப்பிள்ளை, பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் தொண்டப்பாடி கிராமம். எனக்கு வந்து தமிழ்நாடு அரசு வழங்கும் இலவச கோழி வளர்ப்பு திட்டத்தில் வந்து ஒரு பயனாளியாக தேர்ந்தெடுத்திருந்தாங்க. நான் வந்து ஜஸ்ட் ஒரு அப்ளிகேஷன் மனு மட்டும்தான் கொடுத்துருந்தேன். எனக்கு எந்த ஒரு சிபாரிசெல்லாம் கிடையாது. கலெக்டர் மேம் என்னுடைய தகுதி அடிப்படையில் என்னை வந்து இந்த பயனாளியாக தேர்ந்தெடுத்தாங்க. இந்த பயனாளி திட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 1,66,000 ரூபா சப்சிடி மானியம் கொடுப்பாங்க. அந்த 1,66,000 ரூபா சப்சிடி மானியத்தில் நாங்கள் அந்த கோழி கொட்டகை அமைச்சு அந்த கோழி தீவனத்துக்கு வைக்க தண்ணி வைக்கிறதுக்கு தேவையான உபகரணங்கள் மெட்டீரியல்லாம் வாங்கி பயன்படுத்திக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 250 நாட்டுக்கோழி குஞ்சு அசில் கோழி இனம் கொடுக்குறாங்க. அந்த அசில் 250 நாட்டுக்கோழி இனங்களை வந்து வளர்த்தோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துல அந்த கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு கோழி 1 கிலோன்னு வச்சாலும் அதில் ஒரு 90,000 கிடைக்குது. அதுலேருந்து வர முட்டை ஒரு முட்டை 10 ரூபான்னு வச்சாலும் 250 முட்டை ஒரு நாளைக்கு இடும். பார்த்தீங்கன்னாக்கா இதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் பராமரிக்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒரு எங்களை மாதிரி மிடில் கிளாஸில் உள்ள ஃபேமிலி வந்து இதில் வந்து வாழ்வாதாரத்தில் வந்து தன்னுடைய குடும்ப வருமானத்தை பெருக்கிக்கலாம். இது வந்து தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர், பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.